கடைசி ஏழு மாதத்தை தவற விட்ட வாய்ப்புகள் இந்த ஐந்து மாதத்தில் கிடைக்கிற காலங்க. ஃபஸ்ட்டு குரு அதிசாரமாக கடகத்துக்கு பயிற்சியாகி உங்கள் ராசியை முக்கிய முடிவுகள் அனைத்துக்கும் உங்கள் பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் காலகட்டம் வந்தாச்சு. முதல்ல ரெண்டாவது அதிபதி கேதுலேருந்து இப்போ தான் மாற்றுது. ஆறாம் அதிபதி அங்கேயே போகிறனால கேதுவோட வேலை செய்யும் என்ற அங்கீகாரம் உண்டு. தாய் வழி உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் காலகட்டம் இன்னும் மாறலை. அப்போ கல்யாணம் பண்ணுறதுங்கிறது வாழ்வில் ஒரு விதமான அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா தனிமையில் இருக்காங்க, இத்தனை நாள் தனியாக ஃப்ரீயாக இருந்திருப்பாங்க. அப்போ கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட் வரும் பொழுது Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன்னா கடைசி ஏழு மாதத்தை தவற விட்ட வாய்ப்புகள் இந்த ஐந்து மாதத்தில் கிடைக்கிற காலங்க. ஃபஸ்ட்டு குரு அதிசாரமாக கடகத்துக்கு பயிற்சியாகி உங்கள் ராசியை பார்க்குறார். ஜென்ம சனியை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் வக்ரம் பெறும் காலகட்டம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி தனாதிபதி கேதுவின் பிடியில் இருந்தது இப்போ தான் வெளியே வந்திருக்கு. இது மட்டுமா, சுக்கிரன் உங்களுக்கு தீமை செய்யும் சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் மாட்டுவார். இது ஏன்னா இந்த சுக்கிரன் உங்களுக்கு மூணு எட்டுக்குரியவர். அப்போது ஒரு விபரீத ராஜயோகம் இருக்கும். இது எல்லாம் இந்த அஞ்சு மாதத்துல நடக்க போகுது. தவறப்பட்ட வாய்ப்பை பிடிக்க முத்தான வாய்ப்பு இதுதான். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்துக்கு பார்த்திங்கன்னா முத முதல்ல இந்த மீனராசிக்கு சொல்ல போகிறது கௌரவம் நிலைநாட்டப்படும். ஏன்னா இந்த நாள் இது கொஞ்சம் காலகட்டமாக சின்ன சின்ன அவமானங்கள், வெளியே கூட சொல்லாத, ஃபேமிலியில் கூட சொல்லாத விஷயங்கள், ஆண் பெண் இருவருக்குமே தன் பொருளாதாரத்தில் பிரச்சனை இருந்தால் கூட மீண்டு வந்துடலாம். தன்னை பார்க்கும் விதங்கள், அவமானங்கள், இந்த மாதிரி ஒரு சிலர் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்ட ஒரு வாய்ப்பு கொடுக்குறார் இறைவன். உங்கள் தனாதிபதி ஒன்பதாம் அதிபதி அவர் கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ரெண்டாம் அதிபதி எப்பவுமே சந்திரனை பார்க்கும் பொழுது பணம், தனம், யோகங்கள் உண்டு. கோச்சாரத்தில் ஒரு பொருளாதார உதவிகள் கிடைக்கும். இப்போ எட்டுக்கு போகிறார், அப்போ என்ன, அப்பையும் ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். அப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு போனால் அது வலுப்படும். அப்போ கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் மேலே உங்களுக்கு பணம், பணம் சம்பந்தப்பட்டது, குடும்ப ரீதியான, வாக்கு ரீதியான உங்கள் முக்கிய முடிவுகள் அனைத்துக்கும் உங்கள் பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் காலகட்டம் வந்தாச்சு. முதல்ல அது வாழ்த்துக்கள். ரைட். இதே காலகட்டத்தில் தான் இப்போ ஃபஸ்ட்டு வரும் இந்த வேலை சம்மந்தப்பட்ட பார்க்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், மீன ராசிங்கிறது அறிவு சார்ந்த ராசி. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் ராசி அதிபதியாக இருக்கிறார். அவர் இப்போ உச்சம் வேற பெறுகிறார். இந்த ராசியில் ஒரு சிறப்பம்சம்னா சொந்த பந்தம் எல்லாம் அரவணைச்சு வாழும் திறமை அவ்வளோ இருக்குங்க. ஒரு சில நேரத்தில் விட்டு கொடுக்குறதுக்குன்னா சொந்த பந்தத்துக்காக, குடும்பத்துக்காக, மனைவி மக்களுக்காகவே இந்த குறிப்பிட்ட வயசு, இந்த நாற்பத்தஞ்சு வயசில் நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வயசுக்குள்ளே ஒரு சர்க்கிள் வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துல மீண்டு வந்துடணும். ஒரு சிலர் சறுக்கிறாங்க, ஒரு சிலர் அதை தாண்டி வரக்கூடிய அம்சம் இருக்குது. ஏன்னா அப்படி சறுக்குனாங்க பார்த்தீங்கன்னா கார் பேக்கில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக, குடும்பம் அங்கே ஒரு பக்கம் அப்படின்னு இருக்கும். அந்த நேரம் முக்கியமான காலகட்டம் எப்பவுமே இந்த மீனராசிக்கு. அப்படி இருக்கிறவங்க உங்கள் ஜாதக ரீதியாக அதை பார்த்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிக்க வேண்டிய காலகட்டம். ரைட். இப்போ உங்கள் குரு பார்த்திங்கன்னா ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். ஏன்னா உச்சம் பெறும் பொழுது உங்கள் ராசியை பார்க்கும் பொழுதே பார்த்திங்கன்னா குரு பலன் கிடைக்கிது, சந்தோஷம் அதிகரிக்கிறது, தவறுவிட்ட வாய்ப்புகளை பிடிக்கும் காலகட்டங்கள். யாரெல்லாம் ஏளனமாக பேசினார்களோ அவங்களுக்கு ஒரு வழி பிறக்கும் காலகட்டம். பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி இவர் இப்போ தான் பணம் தனம் ரீதியாக குடும்ப ரீதியாக பல முக்கிய முடிவுகள். சரி, வேலை விஷயமாக பேசுவோம். வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி கேதுலேருந்து இப்போ தான் மாற்றுது. ஆறாம் அதிபதி அங்கேயே போகிறனால கேது விடுற வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு, பெரிய பெரிய வளர்ச்சி உண்டு. ஆனால் ஒன்று கவனிக்கணும், காம்படிஷனும் இருக்குங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி கேது கூட மாட்டும் பொழுது என்னென்னா உங்கள் வளர்ச்சியில் பொறாமப்பட நான் இப்போ தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எனக்கே ஆல்ரெடி நொந்து கிடக்கிறேன், இந்த சூழ்நிலை எனக்கு சின்னதாக ஒரு வெளிச்சம் தெரியுது, அதுக்கு பொறாமப்படுறிய நான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் உங்களோட வளர்ச்சி, உங்கள் பொருளாதார நிலைகள், நீங்கள் கற்றுக்கிற புது விஷயங்கள் கொஞ்ச நாளைக்கு உங்கள் ப்ரொஃபைலை லோவாகவே வச்சுக்கணும். ஏன்னா பொறாமைப்படும் காலகட்டங்கள். வரவும் வரவெல்லாம் என்னை காம்படிஷன் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பழுத்த மரம் கல்லடி போடுங்க, நீங்கள் எப்பவுமே விருத்தி அடைகிறது. ஆனால் மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. சக நண்பர்கள் கொஞ்சம் பார்த்து பேசணும். பட் புதுசாக கற்றுக்கிற யோகம் வந்திருக்கு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாப் மாறலாமா, ரிஸ்க் எடுக்கலாமான்னு சொல்லுவாங்க. நான் நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணி வேணான்னு இருக்கேன். லக்னம், தசா, புக்தி இந்த அம்சம்லாம் பார்க்கும்பொழுது தான் தெரியும் இவங்களுக்கு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகலாமான்னு. பட் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்கு நிறைய பேர்த்துக்கு நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். குறிப்பிட்ட நேரம் காலம் இந்த நேரத்தில் அப்ளை பண்ணுங்கள், இந்த நேரத்தில் முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அப்போ அந்த இதுக்கு சூப்பர். அடுத்து திருமணம். திருமணம் சம்மந்தப்பட்ட காலகட்டம் வந்தாச்சு. ஏன்னா குருபலன் வந்தாச்சு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சனி ஒரு திடீர்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஜென்ம சனியில் கல்யாணம் பண்ணக்கூடாது. என் கிளைண்ட்டுக்கிட்ட பார்க்கும்போதே எனக்கு தெரியும், ஜென்ம சனியில் கல்யாணம் பண்ணலாமா? ஜென்ம சனிக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்க. சனி பகவான் ஏழாம் அதிபதி திருமணத்துக்கு கொடுக்கும் காரணமாக இருந்து விட்டால் அவர் தானே நடக்கணும். பொதுவாக ஜென்ம சனிங்கிறது ஸ்லோ டவுன் பண்ணும், அனுபவத்தை கொடுக்கும். கல்யாணம் பண்ணுறதுங்கிறது வாழ்வில் ஒரு விதமான அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா தனிமையில் இருக்காங்க, இத்தனை நாள் தனியாக ஃப்ரீயாக இருந்திருப்பாங்க. அப்போ கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட் வரும் பொழுது அது ஒரு சில ஜாதகத்துக்கு ரொம்ப சொல்லுவாங்களே, யாருக்கு கால் கட்டு போட்டால் சரியாகும், அவங்க மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சனி பகவான் தான். இப்போ உங்கள் மங்களக்காரகன் சேர்ந்து இருக்கிறனால திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வேகமாக ஃபைனான்ஸ் திடு திடு நடக்கிற மாதிரி இருக்கும். இதில் இந்த நிறைய இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த வயசு வித்தியாசம், ஊர் தொலைதூரமாக கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் பேசிகிட்டு இருப்பாங்களே. இப்போ தான் அதெல்லாம் இல்லை, சரி நல்ல வரன் பார்ப்போம் அப்படிங்கிற மனசு மாறும். அப்போ இது ஒரு குட் காலகட்டம்.
பிஸ்னஸ் பிஸ்னஸ் தான் அமோகமாக இருக்குது. பத்தாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேகப்படுத்தணும். பிஸ்னஸ் சம்மந்தமாக கூட்டாக தனித்தாங்கிறது அடுத்த டிசிஷன். பொதுவாக நான் தனித்து தான் சொல்ல போகிறேன். கோச்சாரத்தில் கூட்டு கிடையாது, ஜாதக ரீதியாக பார்த்து தான் கூட்டு சொல்லணும். அப்போ இந்த நேரத்தில் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டங்கள், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணணும். லாபங்கள் அதிகரிக்கிற காலகட்டங்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும், இந்த அஞ்சு மாதம் டிசம்பர் வரைக்கும் இப்போ பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகளில் பார்த்திங்கன்னா அந்த லோன் வாங்கி பண்ண எக்ஸ்பெண்ட் பண்ணுற ஒருத்தன் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க, அது நல்லாயிருக்கும். கிளைண்ட்டுகள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கிற காலகட்டம். அப்போ ஏ டு இசட் இந்த பிஸ்னஸ் சூப்பராக டெவலப் பண்ணிடும். இப்போ வந்து சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு வேலையாட்கள் சரியாக செட் ஆகலை, ஒரு பெண்கள் அவங்க வந்தாங்க போனாங்க சீஸ் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நல்லாயிருக்கும். சரி, இந்த ராசி பார்த்திங்கன்னா இந்த கடன் சம்மந்தப்பட்டது ஒரு சிலதெல்லாம் வாங்கிட்டு மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கோம். கடன் பொதுவாகவே இப்போ ஆறில் கேது மற்றும் ஆறாம் அதிபதி எங்கும் பார்க்கும்போது கடனை அடைக்க ஒரு வாய்ப்பு பிறக்கும். வட்டிக்கு வட்டி வாங்கினா வாங்கினா இந்த ராசி மாட்டிக்கும். அது ஒன்று மட்டும் வட்டி வாங்கி இன்னொரு பக்கம் கடனை அடைச்சி அந்த ஒரு பழக்கத்தை மட்டும் பண்ணிடாதீங்க. இந்த ராசி கிரெடிட் கார்டு ரெஃபரன்ஸ் கிடையாது. ரைட். அப்போ இப்போ வீடு இடம் சொத்து சம்மந்தப்பட்டது பொதுவாகவே நான் வெயிட் பண்ண சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வீடு இடம் ப்ராப்பர்ட்டி ரீதியாக சில காலங்கள் போகட்டும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குண்டான காலகட்டம் அல்ல. உங்கள் பேர் இல்லைன்னா ஃபேமிலியில் வேறு ஆள் போட்டு போட்டு பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் பார்க்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறனால அகலக்கால் வைக்க வேண்டாம். ரைட். இன்னும் ஒரு சில விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா ஹெல்த் பேராமீட்டர். இந்த ஃபஸ்ட்டு உடல் எடையை குறைக்கிற உடல் எடையை குறைக்க பார்க்கணும். உடல் எடை அதிகரிக்கிறது, இதனால் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, சுகர் சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த ராசிக்கு மாட்டிக்கும். எங்கள் ஏஜ்லேயே ரொம்ப குண்டாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ராசிக்கு கால சூழ்நிலை எப்படி இருக்குது? அப்போ உடல் சம்மந்தப்பட்ட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தேவை. அது சார்ந்த மற்ற தொழிலெல்லாம் வர இதாக இருக்குது. நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டாக தான், உடம்பு சம் உடம்பு சரியாக பார்த்துக்கல, தூக்கம் சரியாக தூங்கலை, அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இந்த ராசிக்கு வந்துட்டுருக்கும். அந்த கால சூழ்நிலை ஃபஸ்ட்டு நல்லா தூக்கம், உடம்பை மெயின்டைன் பண்ணுறது, சித்தா சம்மந்தப்பட்டது உங்களுக்கு செட் ஆகுங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கும்போது சித்தா சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். பதினொன்றாம் அதிபதி சனி தான். அப்போ பழமையான மெத்தடு அப்படிங்கிற மாதிரி. பட் இங்கிலீஷ் மெடிசன் அப்புறம் பார்க்கலாம். உறவு வகையில் ஏளனமாக பார்த்தவர்கள் தலை நிமிர்ந்து பார்க்கும் காலகட்டம். தந்தை தந்தை வழி உறவுகள் ஆதாயம் உண்டு. தாய் வழி உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் காலகட்டம் இன்னும் மாறலை. அப்போ குழந்தைகளால் பெருமைப்படுகிற காலகட்டம். குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை ட்ரை பண்ணுறோம் சார், அவங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. குலதெய்வம் அனுகிரகம் இருக்கே, அஞ்சல குரு பகவானே இருக்காரே, குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. அதற்குண்டான ப்ராசஸ் சம்மந்தப்பட்டதில் போயிட்டு வர ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் காவல் தெய்வ வழிபாடுகள்லாம் வருது சார். உங்கள் ராசியில் சனி இருக்கு இல்லையா, அது செவ்வாய் பார்க்கும்போது காவல் தெய்வ வழிபாடு, கற்பராயன் கும்பிட்றாங்க, அதை கும்பிட்றாங்க, முனீஸ்வரர், அந்த அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி மாறும். பட் ஏதோ ஒரு காவல் தெய்வ வழிபாடுக்கு சொன்னோன்னே சொன்னேன், ஆமாங்க சார் எங்கள் சொந்தத்தில் கெடா வெட்டு வே கெடா வெட்டுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னார். அது மாதிரி ஏதோ உங்கள் இதில் அந்த வழிபாடுகள் சைவமோ அசைவமோ இது மாதிரி ப இதெல்லாம் இருக்கும். ஆக அந்த மாதிரி ஒரு காவல் தெய்வ வழிபாடுகள் சென்று வர வாய்ப்புண்டு. ஓவராலாக இப்போ என்ன பரிகாரம் இது எதுக்குன்னா அந்த சின்ன சின்ன மைனஸ் அது மாறுறதுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக நடக்கிறது, கௌரவம் தலை தூக்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயங்க, ஒன்றும் இல்லை. மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு, மரத்துக்கு கீழே இருக்கிற ஒரு மரம், அரச மரம், ஆலம் மரத்துக்கு கீழே இருக்கிற ஏதோ ஒரு கடவுளை கொஞ்ச நாள் பிடிச்சிக்கங்க, வழிபாடு செஞ்சிடும். வாய்ப்பு இருக்கிறாங்க மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பாருங்கள். யானை உள்ள கோயில் வழிபாடு தான் சிறந்தது. இந்த ரெண்டு தான். வீட்டு அருகில் இருக்கிற கோயில் அடிக்கடி போகிறதுக்கு இந்த கோயிலை பயன்படுத்துங்க. நிச்சயமாக மேன்மைக்கு வருவீங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.